வணக்கம் தோழிகளே, பாட்டி காலத்தில் கம்பு கொழுக்கட்டை எப்படி செஞ்சுருப்பாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் கம்பு, ஒரு கப் பச்சரிசியை நல்லா வறுத்து எடுத்துகிட்டு ஏலக்காய் நாலு போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அந்த அரைச்ச மாவில் ஒரு கப் தேங்காயும் வெள்ளைப்பாகும் கலந்து பிடிச்சி வச்சிங்கன்னா புளி கொழுக்கட்டை, உருண்டையாக வச்சிங்கன்னா அப்படியே கம்பு உருண்டை, பச்சையாக வச்சிங்கன்னா வரகு புட்டு. வரகு பத்து நிமிஷம் ஊற வச்சு நிழல்ல உலர்த்திட்டு நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிருங்க. அந்த மாவில் வந்து உப்பு கொஞ்சம் போட்டு சுடுதண்ணி போட்டு நல்லா புட்டு பதத்துக்கு கலந்துருங்க. அதுக்கப்புறம் வாழை இலையை வந்து குழல் மாதிரி வச்சு அதில் ஒரு லேயர் மாவு, ஒரு லேயர் தேங்காய் வச்சு ஆவியில் வேக வச்சு எடுத்திங்கன்னா சுவையுள்ள சத்து மிகுந்த வரகு புட்டு ரெடி ஆயிருங்க. இந்த வரகு புட்டோட வந்து நாட்டு சர்க்கரையும் வாழைப்பழமும் கலந்து சாப்பிட்டா அருமையாக இருக்கும். அடுத்ததாக வந்து ராகி அடை தாங்க. ஒரு வாணலியில் எண்ணெய், கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, சீரகம், சோம்பு, பச்சை மிளகா, வெங்காயம், முருங்கைக்கீரை எல்லாம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் அந்த வதக்கலை எடுத்து ராகி மாவில் மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டு கலந்து ஒரு இலையில நல்லா அடை மாதிரி தட்டி தோசைக்கல் வச்சு சுட்டு எடுத்திங்கன்னா அருமையான சத்து மிகுந்த ராகி முருங்கைக்கீரை அடை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பழங்காலத்து தின்பண்டங்கள்லாம் மறந்தே போயிட்டோம். நீங்களும் செய்து பார்த்து மகிழுங்கள்.